Meejoor அருகே பட்டப்பகலில் மாடி வழியே குதித்து வீட்டின் பூட்டை உடைத்து நாற்பது சவரன் நகை ஐந்து லட்சம் கொள்ளை. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த அனுப்பம்பட்டு ராயல் மாடர்ன் சிட்டியை சேர்ந்தவர் அரிமுத்து. இவர் சென்னை மணலியில் வெல்டிங் கடை வைத்து நடத்தி வருகிறார். இவரது மனைவி பாண்டியம்மாள் மீஞ்சூரில் பழைய துணிகளை சேகரித்து விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். நேற்று வழக்கம் போல இவர்கள் இருவரும் வீட்டை பூட்டிவிட்டு வேலைக்கு சென்ற நிலையில் இரவு வீடு திரும்பிய போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்ட நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உள்ளே சென்று பார்த்தபோது வீடு முழுவதும் மிளகாய் பொடி தூவப்பட்ட நிலையில் பீரோ உடைக்கப்பட்டு அதில் வைக்கப்பட்டிருந்த நாற்பது சவரன் தங்க நகைகள், ஐந்து லட்சம் ரொக்கப்பணம், இரண்டு கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை போனது தெரியவந்தது. மாடி வழியே வீட்டுக்குள் குதித்த கொள்ளையர்கள் வீட்டின் கதவை உடைத்து கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியதும் தெரியவந்தது. இதுகுறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் போலீசார் கைரேகை நிபுணர்கள் வரவழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் வீடு முழுவதும் மிளகாய் பொடியை தூவி கொள்ளையை அரங்கேற்றிய மர்ம கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோல மீஞ்சூர் அடுத்த நெய்தவாயல் பகுதியில் காற்றுக்காக கதவை திறந்து வைத்து தூங்கியவர்கள் கழுத்திலிருந்து ஐந்து சவரன் தங்க நகையை கொள்ளையர்கள் திருடி சென்றனர். மீஞ்சூரில் உள்ள ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் ஒருவர் புதியதாக கட்டிவரும் வீட்டில் மின்சார வயர்கள் உள்ளிட்ட பொருட்களும் திருடப்பட்டன. மீஞ்சூர் சுற்றுப்பகுதிகளில் நடைபெற்று வரும் தொடர் கொள்ளை சம்பவங்களால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வேலைக்கு போகிறோம் ரெண்டு பேரும். காலையில் ஏழு மணிக்கு ஏழரை மணிக்கு போய்விடுவோம். நைட்டு எட்டு மணிக்கு தான் வருவோம். வந்து பார்த்தோம். வேலையிலேருந்து வந்தோடனே மெயின் கேட்டு ரெண்டு கேட்டை திறந்தோம். திறந்துட்டு உள்ளே வந்தோம். உள்ளே வந்தால் மெயின் கேட்டு உடச்சிருக்காங்க. மேலே படிக்கட்டை உடச்சி உள்ளே வந்து பீரோ லாக்கரெல்லாம் உடச்சி எடுத்துருக்காங்க. பணம் வந்து நாலரை லட்சம், நகை வந்து நாற்பது சவரன் நகை, வெள்ளி பாத்திரம் ஒரு ரெண்டு கிலோ, பூஜை ரூமில் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டாயிரம் பணம் இருந்தது, அதை எடுத்துட்டாங்க. எல்லாமே எடுத்துட்டாங்க. போலீஸ் வந்தது, ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்தாங்க. நான் மோப்ப நாய் வந்தது, அதை செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க சொல்லிட்டு இதை தொடாத அதை தொடாத, எதை நீங்கள் தொடணுமோ அது வரையும் தொட்டாச்சு, அவ்வளோதான் சார். இனிமேல் நீங்கள் வந்து அந்த பணத்தை எப்படின்னாச்சும் கண்டுபிடிச்சி கொடுக்க வேண்டியது உங்கள் பொ கடமை.
இந்த அந்த மிளகா பொடி சொல்லுங்கள்.
ஆ மிளகா மிளகா பொடி வீடு ஃபுல்லாக தூவி இருக்குது சார். அங்கே பெட்ரூம்பு, ஹாலு, பூஜை போ அந்த உடச்ச இடத்துல ஃபுல்லாக போ மிளகாத்தூள். எங்கள் வீட்டு மிளகாத்தூள் எடுத்து எங்கள் வீட்லேயே தூவி இருக்கிறோம். போட்டுட்டு டப்பா தூக்கி உள்ளே ஒரு மூலையில் ஒரு பெட்ரூமில் விசிறி அடிச்சுட்டு போயிருக்கிறோம். ஆ.